நாங்கள் கிறிஸ்துவின் ஸ்தானாபதிகள். ரெண்டு கொரிந்தியர் ஐந்து இருபதிலே வாசிக்கிறோம். இந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிறார். இந்த உலகத்திலே ஒரு கம்பெனியில் நீங்கள் இருக்கலாம். நான் இந்த கம்பெனியில் வேலை செய்கிறேன்னு எல்லார்ட்டையும் சொல்லி கொண்டிருக்கலாம். ஆனால் கம்பெனியில் அவர்கள் உங்களை அந்த உயர்ந்த ஸ்தானத்தில் வைக்காமல், உங்களுக்கு பெயரை கொடுக்காமல், உங்களை வேதனை நிறைந்த பாதையில் நடக்கும்படியாக கைவிட்டிருக்கலாம். குடும்பத்திலும் அப்படியே இருக்கலாம். இவ்வளோ நீங்கள் உழைத்து எல்லாரையும் பராமரித்து கொண்டிருக்கலாம். கல்யாணம் ஆகும்போது அந்த குடும்பத்தோடு இணைய போகிறேன் என்று நீங்கள் பெருமிதத்தோடு இணைந்திருக்கலாம். ஆனால் இன்றோ தள்ளப்பட்ட நிலைமையில் நீங்கள் இருக்கக்கூடும். இந்த நிலைமையில் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், என்பா, என் மகனே, என் மகளே, எனக்கு நீ வேணும், நீ எனக்கு வேணும், நீ என் ஸ்தானாபதியாயிரு, நீ என் ஸ்தானாபதியான மகளாக இரு என்று ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். He needs you. He needs you. உங்களை இயேசு அவருடைய இரத்தத்தினால் விலைக்கு வாங்கியிருக்கிறார். அவர் உங்களோடு பண்ணியிருக்கும் உடன்படிக்கை இரத்த உடன்படிக்கை. ஏதோ உலக மிருகங்களின் இரத்தத்தை சிந்தி அல்ல. இயேசு தெய்வமாக மனிதனாக வந்த இயேசு அவருடைய இரத்தத்தை, தூய இரத்தத்தை உங்களுக்கு தமது சரீரத்திலே சிலுவையிலே தியாக பலியாக சிந்தி, அந்த இரத்தம் இன்றும் உயிரோடு இருந்து உங்களுக்காக பேசிக்கொண்டிருந்து அந்த இரத்தத்தினால் உங்களை விலைக்கு வாங்கியிருக்கிறார். நீங்கள் அவருக்கு உரியவர்கள், இயேசுவுக்கு உரியவர்கள், இயேசுவுக்கு உரியவர்கள். அவர் உங்களை ஸ்தானாபதி, ஏன் ஸ்தானாபதி என்று அழைக்கிறார். எவ்வளோ பெரிய கிருபை! தைரியமா இருங்க. ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, நன்றி சொல்லுங்க. எல்லாரும் என்ன பிரயோஜனமற்றவன் பிரயோஜனமற்றவன் தள்ளி வச்சாலும் நீர் சொல்லுகிறீர், எனக்கு நீ தான் வேணும். நீ படிக்கலனாலும் பரவாயில்ல, நீ வாழ்க்கையில் தள்ளப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் பரவாயில்ல, தனிமையில் இருந்தாலும் பரவாயில்ல, நீ குறைவுற்று இருந்தாலும் பரவாயில்ல, ஆவியில் பலவீனம் உள்ள பிள்ளையாக இருந்தாலும் பரவாயில்ல, நீ என் ஸ்தானாபதி, தேவாதி தேவனுடைய ஸ்தானாபதி, சர்வ வல்லவருடைய ஸ்தானாபதி. நான் உன்னை அழைத்திருக்கிறேன், உன்னை விலைக்கு வாங்கியிருக்கிறேன் என்று சொல்லுகிறார்.
ஆகவே தைரியமாக இன்று அதற்காக ஆண்டவரை ஸ்தோத்திரித்து உங்கள் ஆத்மாவை, ஆவியை அவருடைய கரங்களில் ஒப்புக்கொடுங்கள், ஒப்புக்கொடுங்கள். அப்பொழுது இப்பொழுது இருக்கிறதை பார்க்கிலும் ஆயிரம் மடங்கு ஆண்டவர் உங்களை பெருக பண்ணுவார். சின்னவன் ஆயிரமாக, சிறியவன் பலத்த ஜாதியாக பெருகும்படி செய்வார். சீக்கிரமாய் தீவிரமாய் இதை செய்வேன் என்று சொல்கிறார். இன்று முதல் அதை நீங்கள் அனுபவிப்பீர்கள். Be bold, be strong, but without pride, saying, I am God's ambassador. I, I am needed by God. God needs me. ஆண்டவர் உங்களை அவருடைய வல்லமையினால் நிரப்பி அவருடைய தீர்மானத்தை நிறைவேற்ற உங்களை பலப்படுத்தி உயர்த்துவார். நீங்கள் அதை அனுபவிப்பீர்கள். இன்று முதல் அதை அறிக்கை செய்து கொண்டே இருங்கள், அறிக்கை செய்து கொண்டே இருங்கள். I am useful to Jesus. எப்படி நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்க முடியும்? சாட்சியின் வசனத்தினாலும் ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்தினாலும் பிசாசை அவர்கள் ஜெயித்தார்கள். சாத்தானை உங்கள் கால்களின் கீழே, உங்கள் கால்களின் கீழே சமாதானத்தின் தேவன் நசுக்குவாராக, நசுக்குவாராக. பிசாசின் கிரியைகள் அதிகமாக இந்த உலகத்தில் இருக்கிறது, நம்மை சூழ இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் கூட பிசாசின் கிரியைகள், போராட்டங்கள் இருக்கக்கூடும். ஆனால் அந்த பிசாசின் கிரியைகளை மேற்கொண்டு நீங்கள் இயேசுவின் ராஜ்யத்தை உங்கள் பரிசுத்தத்தின் நிமித்தம், உங்கள் உத்தம வாழ்க்கை நிமித்தம் நீங்கள் கர்த்தருடைய ராஜ்யத்துக்கு கொடுத்து அதை ஸ்தாபித்து எத்தனையோ மக்களுக்கு ஆசீர்வாதமாய் வைப்பது நிமித்தம், இன்னும் நீங்கள் இயேசுவை குறித்து மற்றவர்களுக்கு சாட்சி கொடுப்பது நிமித்தம் பிசாசின் ராஜ்யம் கட்டப்படுகிறது. உங்கள் கால்களின் கீழே பிசாசை போடுகிறார். பிசாசு வா உன்னை மிதிக்கிறேன்னு நம்ம சொல்லிட்டு இருப்பதல்ல, பிசாசை கட்டுறேன்னு சொல்லிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சாட்சியின் வசனம், இயேசுவை குறித்த சாட்சி. இயேசு நல்லவர், இயேசு உங்களை ரட்சிப்பார், உங்களை விடுவிப்பார், அவர் நாமத்திலே எதை கேட்டாலும் செய்வார், பிசாசுகளை துரத்துவார் அப்படின்னு சாட்சி கொடுக்கிறது. மற்றொரு பக்கம் இயேசுவின் இரத்தத்தால் நிரம்பி பரிசுத்தமாய் வாழ்வது. இதுதான் நீங்கள் கிறிஸ்துவின் ஸ்தானாபதியாக இருப்பதற்கு ஆண்டவர் உங்களுக்கு கொடுக்கும் அதிகாரம். இந்த கிருபை கர்த்தர் இன்று உங்களுக்கு தருகிறார். தைரியமாக இந்த பாக்கியத்திற்குள் பிரவேசியுங்கள். அருமை அம்மா விஜயா அவர்கள் ஆண்டவரை முதல் முறையாக இளம் வயதிலே அவள் குடும்பத்திலே முதல் நபராக அறிந்து கொண்டு இயேசுவின் பிள்ளையாக மாறினார். அதன் பிறகு இயேசு அழைக்கிற ஜபகோபுரம் அவங்க பட்டணத்தில் ஸ்தாபிக்கப்பட்ட போது அதில் வாலண்டரியாக தன்னார்வ தொண்டராக இன்று வரைக்கும் செய்கிறார்கள்.
பரிசுத்த ஆவியினால் நிறைத்தபடினால் தேவனுடைய மகிமையான ஊழியத்தை இப்பொழுது வரைக்கும் செய்ய முடியாது. தேவன் கிருபை செய்கிறார், இனிமேலும் செய்வார். ஊழியம் தொடங்கி நாற்பத்தி ஐந்தாவது வருடமாகிறது.
அதனால் அவர்கள் வாழ்க்கையை பார்த்து பிள்ளைகள், பேரப்பிள்ளைகள் எல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகளாக மாறினார்கள். அவரை பற்றி கொண்டார்கள். இன்று அத்தனை பேரும் செழித்திருக்கிறார்கள். வெளிநாடுகளிலும் மற்ற இடங்களிலும் இருந்து செழித்து கொண்டிருக்கிறார்கள்.
எனக்கு மூன்று பிள்ளைகள் உண்டு. ரெண்டு பையங்க, ஒரு பொண்ணு. மூன்று பேருக்கு திருமணம் முடிச்சாச்சு. மூன்று பேருக்கு ரெண்டு ரெண்டு பிள்ளைகள். அவங்க பிள்ளைகளுக்கும் திருமணம் ஆயிடுச்சு. ஃபோர்த்து ஜெனரேஷன் கொள்ளு பேத்தி வரைக்கும் பார்த்துருக்கேன். பிள்ளைகள் இருக்கிறாங்க.
சமுதாயத்தில் அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டு உயர்ந்திருந்தாலும் அவர்களுடைய வாழ்க்கையெல்லாம் இயேசுவின் பாதத்திலே ஜபகோபுரத்திலே மற்றவர்களுக்கு சேவை செய்வதுதான்.
நானும் என் வீட்டாருமோ என்ற கர்த்தரையே சேவிப்போம் என்ற வசனம் எங்களுடைய வாழ்க்கையில் நிறைவேறினபடியால் நன்றி சார். டஃப் டைம் தான். ஒரு ஆண்டவர் அறியாத ஜனங்கள் மத்தியில் எல்லாம் ஏரோதும் பிலாத்து கூடினது போல் நாங்கள் ஊழியம் செய்யறதுல அவ்வளோ வருத்தப்பட்டிருப்போம். இவ்வளோ கசப்பான வார்த்தையில் சொன்னால் கூட ஆண்டவருடைய வேத வசனம் என்னை தேற்றி ஆற்றி வழி நடத்தி அவர் கொண்டு செல்கிற அந்த அன்பை எண்ணி பார்க்கவே முடியாது.
அதை நிமித்தம் அவர்கள் இயேசுவின் ஸ்தானாபதியாக Jesus calls ஊழியத்தில் இருந்து எத்தனையோ பேருக்கு ஆண்டவரை பற்றி அறிவித்து அவர்களுக்காக ஜெபம் பண்ணி ஊழியத்திலே அவர்களை பங்காளராக இணைத்து அதனால் பாக்கியம் பெற்றிருக்கிறார்கள். கிரேட்டஸ்ட் அம்பாசிடர் என்ற பட்டத்தையும் பெற்றார்கள். அவர்களுக்கு அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம். நாற்பத்தஞ்சு வருஷம் அவங்க டீச்சராக சேவை செய்திருக்கிறார்கள். மற்ற நேரமெல்லாம் Jesus calls தான்.
எனக்கு Jesus calls ஊழியத்தோடு இணைந்தது ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நான் அம்பாசிடராக இருக்கேன், ப்ரேயர் வாரியாக இருக்கேன், செவன் டேஸ் ஒர்க் பண்ணுறேன். நாங்கள் நேரம் பார்க்க மாட்டோம். அர்ப்பணிப்போடு எவ்வளோ ஆத்மா வந்தாலும் முடிச்சுட்டு தான் நாங்கள் வீட்டுக்கு போவோம். அதில் பெரிய கிரேட் சந்தோஷம். Jesus calls ஊழியத்துக்கு கடைசி வரைக்கும் நான் உண்மையாக இருக்க தேவன் எனக்கு அனுகிரகம் பாராட்டுவாராக.
உத்தமமும் உண்மையுள்ள ஊழியக்காரனே, ஊழியக்காரியே, உன் எஜமானுடைய சந்தோஷத்துக்குள் பிரவேசி என்று சொல்லி உங்களை அவர் ஸ்தானாபதியாக வைத்து கனம் பண்ணுவார். இப்பொழுதும் நீங்களும் இயேசு அழைக்கிறார் ஸ்தானாபதியாக இருந்து வாலண்டரியாக சேவை செய்யும்படி உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஜெபகோபுரத்துக்கு வாங்க, இல்லைன்னா செயின் ப்ரேயரில் சேருங்க, வீட்டிலேருந்தே ஜெபம் பண்ணலாம். இன்னும் டெலிஃபோன் ப்ரேயர் டவர் கால்ஸ் உங்கள் சிஸ்டம் மூலமாக உங்கள் வீட்டில் எடுத்து நீங்கள் ஜெபம் பண்ணலாம். இன்னும் விதம் விதமான வகையிலே நீங்கள் சேவை செய்யலாம். இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள், உங்களை இணைத்து கொள்வோம், ட்ரைனிங் கொடுப்போம், உங்களுக்காக ஜெபம் பண்ணுவோம். உங்கள் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படட்டும். அவருடைய ஸ்தானாபதிகளாக இருக்கிறீர்கள். அதை செயல்படுத்தும்படியாக இயேசு அழைக்கிறார்.
ஊழியம் உங்களுக்கு திறந்திருக்கிறது. வாருங்கள், ஆண்டவருக்கு சேவை செய்வோம். ஏசப்பா, உமது பிள்ளைகளை ஆசீர்வதியும். உமது ஸ்தானாபதியாக இருந்து பரிசுத்தமாய் இருந்து இன்னும் அற்புதங்களை ஜனங்களுக்கு கொண்டு வந்து இந்த ஊழியத்தின் மூலம் தேசத்தையே உமது ரட்சிப்பின் கீழ் கொண்டு வர அருள் புரியும். அற்புதங்களை அவர்கள் அனுபவிக்கும்படி அருள் புரியும். அதற்கு உமது பிள்ளைகளை உபயோகப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். God bless you. துக்கத்தின் நாட்கள் இன்றோடு முடிவடைகிறது என்று இயேசுவின் நாமத்தினாலே உங்களுக்கு சொல்லுகிறேன். எனக்கு அருமையானவர்களே, மே மூன்றாம் தேதி நான்காம் தேதி மாலையிலே திருநெல்வேலியிலே பிரான்சிஸ் ஜேவியர் இன்ஜினியரிங் கல்லூரி மைதானத்திலே இயேசு அழைக்கிறார் பிரார்த்தனை திருவிழா நடைபெறப் போகிறது.
தேவன் என்னோட பேரை சொல்லணும்னு நான் வாஞ்சியா ஜெபிச்சேன்.
பத்மா, கர்த்தருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. இயேசுவின் தீர்க்க தரிசன ஆவி உங்கள் ஆவிக்குள் இறங்குகிறது. உங்கள் நாவிலே புது பாஷைகள் இறங்குகிறது.
தேவனுடைய ஆசீர்வாதத்தை நான் உணர்ந்தேன். நாங்கள் ஜவுளி கடை வச்சிருக்கோம். தீபாவளிக்கு முதல் நாள் மதியானம் ஒரு மணி வரைக்கும் ஒரு ரூபாய் கூட விற்கல. நான் ஜீசஸ் கால்ஸ்க்கு ஃபோன் பண்ணி நல்லா ஜெபிச்சாங்க. அதுக்கப்புறம் போன வருஷம் நாங்கள் தீபாவளி வியாபாரம் பார்த்ததை விட ரெண்டு மடங்கு அரை நாளில் தேவன் எங்களுக்கு வியாபாரத்தை ஆசீர்வாதமாக கொடுத்தார்.
இன்று முதல் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறீர்கள். உங்கள் குடும்பம் தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறது. அதற்கான ஆசீர்வாதத்தை கர்த்தர் இப்பொழுது உங்கள் மீது அனுப்பி கொண்டிருக்கிறார்.
கர்த்தர் உங்கள் காயங்களை இப்பொழுது ஆற்றுகிறார். இப்பொழுது உங்களை தொட்டு சுகமாக்குகிறார்.
எல்லாம் செத்து போன உறுப்புகள் எல்லாம் உயிர் பெறட்டும் அப்பா. உம்முடைய ஜீவன் இறங்கட்டும் அப்பா.
இந்த கூட்டத்திற்கு இப்பொழுதே ஆயத்தமாகுங்கள். அதற்காக ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். இந்த கூட்டத்தை நடத்த நான் வாலண்டியராக இருக்க விரும்புகிறேன், ஜெப வீரராக இருக்க விரும்புகிறேன், வேனிலே ஜனங்களை கூட்டிக் கொண்டு வந்து ஆசீர்வாதத்தை பெற வைக்க விரும்புகிறேன், இன்னும் தேவைகளை சந்திக்க நான் உதவ விரும்புகிறேன், இன்னும் பாடல் பாட விரும்புகிறேன் என்றெல்லாம் சொல்லுகிறவர்கள் இந்த டெலிஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க. இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரம் திருநெல்வேலியில் இருக்கிறது. அங்கும் நீங்கள் போய் பதிவு செய்து கொள்ளுங்கள். பாளையங்கோட்டை, திருநெல்வேலி, அதை சுற்றுப்புறம் இருக்கும் அத்தனை பட்டணங்களுக்கும் அத்தனை கிராமங்களுக்கும் ஆசீர்வாதத்தை கொடுக்கும்படியாக ரெண்டே நாள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாட்களை நீங்கள் குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். நாம் சேர்ந்து சந்தித்து இயேசுவின் பாதத்தில் ஜெபம் பண்ணி அற்புதங்களை நாம் ஜனங்களுக்கு கொண்டு வருவோம். இயேசுவை கனம் பண்ணுவோம். God bless you.